வீசக்கூடும் எந்தெந்த பகுதிகள் ஆந்திர கடலோர பகுதிகள் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் தமிழக கடலோரப் பகுதிகள் மன்னார் வளைகுடா குமரிக்கடல் பகுதிகள் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் இருபத்தி ஒன்பதாம் தேதி மட்டும் அரபிக்கடலிலே தென்கிழக்கு அரபிக்கடல் கேரள கடலோரப் பகுதிகள் மற்றும் லட்சத்தீவு பகுதிகள் இரு முப்பதாம் தேதி வங்கக்கடல் பகுதிகளுக்கு மட்டும் இந்த சூறை காற்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது ஒன்றாம் தேதி படிப்படியாக இந்த காற்றின் வேகம் குறைந்து நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் துறைமுக எச்சரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மற்றும் காரைக்காலிலே டேஞ்சர் சிக்னல் ஐந்தாம் எண் எச்சரிக்கை கொண்டு ஏற்றுவதற்கான எச்சரிக்கை அறிவிப்பு தரப்பட்டுள்ளது மற்ற துறைமுகங்களான தூத்துக்குடி பாம்பன் கடலூர் புதுச்சேரி சென்னையிலே லோக்கல் வார்னிங் நான்காம் எச்சரிக்கை கூண்டு ஏற்றுவதற்காக அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது சென்னை மற்றும் புறநகர் பகுதிகள்னு பார்த்தா இன்றும் நாளையும் பொதுவாக மேகமூட்டமாக இருக்கும் இடி மின்னலுடன் கூடிய கன முதல் மிக கனமழை பெய்யும் வாய்ப்பு ஸ்பெல்ஸ்ல ஒரு பத்து நிமிஷம் நல்லா மீ கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த மாதிரி இன் ஸ்பெல்ஸ் இன்டர்மீடியன் ஸ்பெல்ஸ்ல உங்களுக்கு கன முதல் மிக கனமழை சென்னையிலே பதிவாகும் வாய்ப்பு இருக்கிறது இப்பொழுது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே தமிழகத்திலே வடகிழக்கு பருவமழை தீவிரமாகவும் குறிப்பாக கடலோர தமிழகத்தில் மிக தீவிரமாகவும் இருந்தது தமிழகத்தின் அநேக இடங்களிலும் கடலோர மாவட்டங்களில் பெரும்பாலான மாவட்டங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலுமே மழை பெய்துள்ளது இருபத்தி நான்கு மணி நேரத்திலே பதிவான மழையளவுன்னு பார்த்தால் ஒரு இடத்திலே அதிகனமழை கோடியக்கரை என்ற இடத்திலே இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கிறது நான்கு இடங்களிலே மிக கனமழை பதினோரு இடங்களிலே கனமழை எல்லாமே நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தான் கோடியக்கரை வேதாரண்யம் பதினோரு பத்தொன்பது சென்டிமீட்டர் வேளாங்கண்ணியிலே பதிமூன்று சென்டிமீட்டர் திருப்பூண்டி மற்றும் நாகப்பட்டினத்திலே பனிரெண்டு சென்டிமீட்டர் பதிவாயிருக்கு வடகிழக்கு பருவமழை காலத்திலே பதிவான மழையளவு இன்றைய தேதி வரை ஒன்று அக்டோபரிலிருந்து இருபத்தி ஒன்பது நவம்பர் வரை இயல்பாக நமக்கு கிடைக்க வேண்டிய மழை முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் இன்று வரை நமக்கு பதிவான மழை முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர் இது இயல்பிலிருந்து ப்ளஸ் மூன்று சதவிகிதம் அதிகம் பருவகால மழை என்று பார்த்தால் ப்ளஸ் மூன்று சதவிகிதம் அதிகமாக இருக்கிறது இது அந்த வரைபடம் பெரும்பாலான மாவட்டங்களில் நமக்கு இயல்பு மழை கிடைத்திருக்கிறது நவம்பர்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதத்திலே நமக்கு கிடைக்க வேண்டிய மழை பதினெட்டு சென்டிமீட்டர் கிடைத்த மழை பனிரெண்டு பதிமூன்று சென்டிமீட்டர் பெரும்பாலான உள் மாவட்டங்களில் மற்றும் வட மாவட்டங்கள் இயல்பை விட குறைவாகத்தான் பதிவாயிருக்கிறது தமிழ் அப்டேட் அவ்வளோதான் சென்னையை பொறுத்தவரை கனமுதல் மிக கனமழை பெய்யும் வாய்ப்பு உண்டு இன்றைக்கு இரவிலிருந்து நல்ல ஸ்பெல் கிடைக்க வாய்ப்பு இருக்கு இப்போது பத்து கிலோ பத்து கிலோமீட்டர் மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்துல இப்பொழுது நகர்ந்து கொண்டிருக்கிறது கரையை தொடும் வாய்ப்பு இல்லை கரை கடலோர பகுதிகளிலே அதன் மைய பகுதி நிலவுவதற்கான வாய்ப்பு உண்டு மழை நம்ம இன்றைக்கு மாலையிலிருந்து இரவு வாக்கிலே இந்த ஸ்பெல்ஸ் ஆஃப் ரெயின் எதிர்பார்க்கலாம் தமிழ்நாட்டில் வந்து நம்ம சென்னையில் ஒன்று இருக்கு ஏடபிள் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன்ஸ் நிறைய போட்டிருக்கோம் அதுல எண்ணூர் போர்ட்டில் தான் இன்னைக்கு காலையில நாற்பது கிலோமீட்டர் பெர் அவர் பதிவாயிருக்கு மற்றபடி பாம்பனிலே அறுபது கிலோமீட்டர் பெர் அவர் பதிவாயிருக்கு கடலூர் நாகப்பட்டினம் இந்த மாதிரி மோஸ்ட்லி கடலோர அப்சர்வேட்ரிஸில் எல்லாமே நமக்கு தரைக்காற்று நாற்பதிலிருந்து அறுபது கிலோமீட்டர் வரைக்கும் பதிவுகள் கிடைத்திருக்கின்றன அதாவது எப்போவுமே புயல் வந்து நம்ம எதிர்பார்க்குற அதே நேரத்தில் அது கரையை ஒட்டி இருக்கும்னு சொல்றது ஒரு சேலஞ்ச் தான் ஒரு அளவுக்கு நம்ம வந்து இப்ப இருக்கிற சென்னைக்கு எதிர்பார்க்கிறோம் மற்ற நகர்வு வந்து நாளை மாலையிலிருந்து அது வீக்கண்ட் ஆறதுக்கு சான்ஸ் இருக்கு அதாவது காற்றின் திசை மற்றும் வேகத்தை பொறுத்து கூட உங்களுக்கு வர மழை அதிகமாக இருக்கும் அதனால்தான் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை தரப்பட்டுள்ளது சென்னைக்கு கரையை கடக்க நம்ம சொல்லலை இதுவரைக்கும் கடலோர பகுதிகளிலே நிலவுவதற்கான வாய்ப்பு அதாவது வச்சு நான் உங்களுக்கு சொல்றேன் இப்ப இது வந்து எப்படி நம்ம இந்த இது வந்து கடல் மேல் வின்ஸ் காற்றின் வேகம் மற்றும் திசை எப்படி இருக்கு அப்படின்றதுக்கு நமக்கு இந்த ஸ்கேட்ரோமீட்டர் இதுல பாத்தீங்கன்னா வட இலங்கை பகுதிகளிலே தான் அந்த சுழற்சி காணப்படுகிறது சுழற்சி மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்கு இல்லையா இந்த சுழற்சி தான் நமக்கு இப்போ தித்வா புயலாக இருக்கிறது ட்ராக் இப்போ அந்த கருப்பு கலர்ல போட்டிருக்கோம் இல்லையா இதெல்லாம் வந்து நடந்து அதாவது அது எந்த பாதையை தேர்ந்தெடுத்ததோ அதற்கான குறியீடுகள் சிகப்பு கலர்ல போட்டிருக்கிறது இனிமேல் வரக்கூடிய பாதை குறித்த ஒரு பதிவு இது இது ஃபோர்காஸ்ட் அப்படி பாத்தீங்கன்னா நம்ம முப்பதாம் தேதி காலையில அது புயலான புயல் என்ற அந்த ஒரு வலுவோடு நகர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில நகர்ந்து முப்பதாம் தேதி அதாவது நாளை மாலை ஐந்தரை மணி வாக்கிலே அப்போது கூட புயலாக இருந்து பின்னர் ஒன்றாம் தேதி டிசம்பர் வரைக்குமான காலகட்டத்துல அதன் வலு டீப் டிப்ரெஷனாக அதாவது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அதன் வலு குறைய வாய்ப்பிருக்கிறது அப்போதான் அது வந்து கடலோரத்திலிருந்து மிக நெருங்கிய ஒரு தொலைவிலே அதாவது இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலே இருப்பதாக ஒரு கணிக்கப்பட்டிருக்கிறது இன்று நள்ளிரவில் அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும் நாளை அதிகாலை ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நாளை மாலை பன்னிரண்டு யூடிசி அதாவது ஐந்தரை மணிக்கு பின்னர் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருக்கும் வாய்ப்பு அதாவது மித்வா புயலோட மையப்பகுதி இவ்வளவு அருகில் கரையிலிருந்து இவ்வளவு அருகில் நிலைபெறுவதற்கான பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு என்று கணிக்கப்பட்டுள்ளது அதுதான் டிப்ரெஷனாக வாய்ப்பு இருக்கு அந்த டிஸ்டன்ஸ் வந்து முப்பதாம் தேதி ஐந்தரை மணி வாக்கிலிருந்து ஒன்றாம் தேதி அதிகாலை வரைக்குமான இடைப்பட்ட நேரத்திலே அதன் வலு குறைய வாய்ப்பு இருக்கு map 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 அடுத்த இது வந்து செயற்கை கோள் புகைப்படம் செயற்கைக்கோள் படி பாத்தீங்கன்னா இப்ப கடல் இலங்கை கடல் பகுதிகளிலே தான் மையப்பகுதி வட இலங்கை பகுதி அது எப்படி நமக்கு ஆட் ஆடட் இன்புட் ஆடட் இன்புட் வந்து நமக்கு வர அந்த ஸ்கேட்ரோமீட்டர் கடலின் மேல் எப்படி காற்றின் வேகம் மற்றும் திசை இருக்கிறது என்று தெரிவதற்கான ஒரு அடிஷ்னல் இன்புட் நமக்கு இந்த ஸ்கேட்ரோமீட்டர்லேருந்து கிடைக்கும் அதில் நமக்கு அந்த வட இலங்கை பகுதிகளிலே நிலவும் காற்றின் வேகம் மற்றும் திசை குறித்த தகவல் நமக்கு கிடைக்கிறது இந்த மாதிரி நிறைய இன்புட்ஸை வச்சு தான் நம்ம ஒரு டெசிஷனுக்கு வர்றது அதை தவிர முந்தே சொன்ன மாதிரி கடலோரத்தில் இருக்கிற எல்லா அப்சர்வேட்ரிஸ்லையும் இப்போ மணிக்கு ஒரு தடவை டேட்டா எடுத்துட்டு இருக்காங்க அதுல இருந்து கூட ப்ரெஷர் ஃபால் அப்புறம் நிறைய விண்ட் பேட்டர்ன் இதெல்லாம் கண்காணிக்கப்பட்டு வரைபடங்களை வரைந்து அதை வைத்து நாம் ஒரு டெசிஷனுக்கு வரும் இதுதான் அது ஸ்கேட்ரோமீட்டர் விண்ட்ஸ் இப்போது காலை மணியிலிருந்து காரைக்காலில் மிக கனமழையாக பதிமூன்று சென்டிமீட்டர் பதிவாயிருக்கு நாகப்பட்டினத்திலே பதினோரு சென்டிமீட்டர் இன்னும் இருக்கு அப்போ மழை அதிகமாக வாய்ப்பிருக்கிறது அடுத்தது ஒன்றாம் தேதி படிப்படியாக மழை குறையும் வாய்ப்பு அதிகமாக உண்டு இது தரைக்காற்றுக்கான எச்சரிக்கை வரைபடம் இது நாளைக்கான தரைக்காற்று எச்சரிக்கை வரைபடம் மீனவர்களுக்கான எச்சரிக்கை அந்த நவம்பர் மாதமா இது வந்து சீசன் தமிழகம் மற்றும் புதுவையோட சீசனல் ரெயின்பால் இப்ப நாளைக்கு நவம்பர் மாதம் முடிவடையும் பொழுது நமக்கு இதை தான் இருக்க போகுது இயல்பை மழை தான் இருக்க போகுது அதனால ஒரு இதுல இருந்து நமக்கு ஒரு பேட்டர்ன் தெரிய வருது நவம்பர் மாதம்னு பாத்தீங்கன்னா பெரும்பாலான மாவட்டங்கள் இயல்பை விட குறைவாக பதிவாயிருக்கு சென்னைக்கு வந்து மைனஸ் எழுபத்தி எட்டு சதவீதம் போதுமா